இப்படி இவர் தென் தமிழகத்தோட முக்கியமான தலைவராக இருந்திருந்தா அங்க இருக்கிறவங்க இவர் பின்னாடி அணிவகுத்து நின்றுப்பாங்கல்ல.
ம்.
மத்திய தேர்தல் ஆணையம் கொடுத்தாச்சு, திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை கையில கொடுத்தாச்சு.
சரி. ம்.
இனி அவங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்களுக்கெல்லாம் அனுப்புவாங்க. மாறாரு அரசியல்ல வந்து இப்படியான ஒரு நிலைப்பாடு எடுத்தா அடுத்த கட்டம்லாம் போகவே முடியாது.
ம்.
கிரீம் பண்ணா மாறினா அது மதிப்பு கூட்டப்பட்ட பொருள். பண்ணுக்கு வேற வரி, கிரீம் பண்ணுக்கு வேற வரி.
ம்.
ஏன் வேற வரி வருது? மதிப்பு நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்ப்போம் அப்படிதான் யாரும் நினைப்பாங்க. ஏன்னா கட்சியை விட்டு வெளியில போனவங்க என்ன பாடுபடுறாங்கிறது இப்ப எல்லாத்துக்கும் தெரியும்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார் ஸ்பெசிபிக்கா பாஸ்கர்னு ஒருத்தர் உங்களை கேட்க சொல்லியிருக்கிறார் சார் இன்னைக்கு.
சரி, என்ன
அதனால வந்து ஆமா, என்ன திருமா பண்ணது வந்து நகைப்புக்குரியதா இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அவரு என்ன ஒரு கொள்கையற்று இப்படி போயிட்டாரே அப்படின்ற மாதிரியும் சில பேர் இங்க ஃபீல் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டிருக்காங்க. நீங்க உங்களோட கருத்துக்கள் எப்படி சார்?
பாஸ்கரனோட ஐயம் நியாயமானதுதான்.
ம்.
என்ன சிம்பிள் ரீசன்னா, திருமா அதுக்கு பிறகு சிஎம் பார்த்தாரு.
ம்.
அப்புறம் வந்து ரெண்டு மினிஸ்டர்ஸ், ரெண்டு சீனியர் லீடர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க கான்ஃபரன்ஸ்ல.
ம்.
அதுக்கு பிறகு இந்த பிரச்சனை முடியணும்ல, ஆனா முடியல.
ஆமா. ம்.
இப்போ தொடர்ந்து வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள், குறிப்பா இவர் நம்ம மார்டினோட மருமகன் ஆதவ், அவர் வந்து துணை பொதுச் செயலாளர் விசிகாவுக்கு, ஸோ திருமாவுக்கு அடுத்த ஸ்டேஜ் மாதிரி. அவரோட பத்திரிகை பேட்டிகள்லாம் வந்து அப்படி இல்லை, ஏன் திருமா துணை முதல்வர் ஆகக்கூடாது, யாரெல்லாமோ ஆறாங்க, அவர் ஏன் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கான்ட்ரவர்ஷியலா தான் அவங்க கொண்டு போறாங்க.
ம். சரி.
அதாவது தலைமை ஒண்ணு சொல்ற மாதிரி சொல்லுது, அடுத்த நிலையில இருக்கிறவங்க வந்து அதுக்கு நேர ஆப்போசிட்டா சொல்றாங்க.
ம். கரெக்ட். ம்.
வழக்கமா அந்த கூட்டணி முறியறதுக்கெல்லாம் இப்படி இதுதான் வந்து சூசகம். ஒரு 45 வருஷமா தானே பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா. சரி, ஓகே.
திமுக வந்து அதுவா கூட்டணியை முறிக்காது, அது எப்பவுமே அதுல அவங்க உஷாரா இருக்காங்க.
ம்.
கூட்டணி கட்சிகள் அவங்களா தான் கலந்துட்டு போகணும்.
ஓகே. ஆனா stalin விட மாட்டேங்கிறாரு. எப்படியோ புடிச்சு வச்சு நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறார்.
இல்ல அவரு ஏன்னா அது ஒரு வெற்றி கூட்டணி, அதை வந்து தக்க வச்சுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு, சரிதான்.
சரி.
ஆனா இவங்களோட நிலைப்பாடு வந்து திமுகவின் பலவீனமாக பார்க்கப்படும். காரணம் என்னன்னா, உதயநிதிக்கு துணை முதல்வர் எலிவேஷன் அப்படி இப்படின்னு பேசும்போது அது சரியோ தப்போ அதை எதிர்க்கலாம்.
சரி.
யார் எதிர்க்கலாம்னா எதிர்கட்சிகள் எதிர்க்கலாம்.
ஆ.
கூட்டணி கட்சியில துணை முதல்வர் பதவிக்கு திருமா அப்படின்னு சொல்றது அது சரியா வராதுல.
ஒருவேளை ஆட்சியில பங்கு கொடுத்தனா ஒருவேளை இது கொஞ்சம் செட் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா சார்? ஆட்சிக்கு இல்ல பங்கு வந்து அதிமுக அறவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. திமுக ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
பண்ணவே மாட்டாங்க. 2006 திமுக ஆட்சிக்கு மெஜாரிட்டியே கிடையாது.
ம்.
96 சீட்டு தான் கலைஞர் காலம்.
ஆமா.
அவர் அப்பவுமே காங்கிரஸ் கட்சியை வந்து அவர் சேர்த்துக்க மறுத்துட்டாரு.
ஓகே.
அவர் என்ன அழகா அதை பிளே பண்ணாருன்னா, 96 சீட்டு காங்கிரஸ் கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க ஆட்சியில பங்குன்னு.
ம்.
அப்போ வந்து பாமக ஒரு 10-12 சீட்டுக்கு மேல எடுத்திருந்தாங்க.
ம்.
டக்குன்னு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அன்னைக்கு ஈவினிங்கோ இல்லை மறுநாள் காலையிலயோ வந்து பாமக நிபந்தனையற்ற ஆதரவுன்னு கடிதத்தை கொடுத்துட்டு போயிருச்சு.
ஓகே. சரி.
இப்போ அவங்களே நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்குறாங்க, அப்புறம் நீங்க என்னங்கிற மாதிரி அவர் மறைமுகமா உணர்த்திட்டாரு.
சரி, சரி, சரி. ஓகே.
அது ஒரு நாளும் தரமாட்டாங்க. அதாவது ரியலான ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் வரணும். என்னன்னா ஒரு கட்சிக்கு 70 சீட்டு 80 சீட்டு வரணும்.
ம்.
எல்லா கட்சிகளும் சேர்ந்து வந்து ஆட்சி ஒரு 30-40 சீட்டு அப்படி வந்தா அது வேற விஷயம்.
சரி.
அந்த பேட்டியில கூட ஜூனியர் உடன் பேட்டி தான் இவர் அந்த துணை பொதுச்செயலாளர் என்ன சொல்றாருன்னா, ஏன் வந்து கூட்டணி ஆட்சி வரக்கூடாது தமிழ்நாட்டில், என்னோட எஸ்டிமேட்டு 2026 தேர்தலில் கூட்டணி ஆட்சி தான் வரும், எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்காதுன்றாரு.
ம். ம்.
அப்படின்னா அது திமுகவையும் சேர்த்து தானே.
நிச்சயமா. சோ ஆனா வந்து அப்போ கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்கு 2026. உங்களோட பார்வை எப்படி சார்? அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ஏன்னா வந்து திமுகவும் வலுவிழந்து கொண்டு இருக்கிறது. ஆனா எதிர்த்து நிக்கிறவங்க ஒன்னா இல்லை அப்படின்னா 200 கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசப்படுகிறது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க 2026 கணக்குகளை?
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட முன்னாள் தலைவர் வந்து மறைந்த வாழப்பாடி ராமமூர்த்தி எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்.
ம்.
அவர் வந்து இந்த 94 காலகட்டத்தில் ஒரு ஃபார்முலா சொல்லுவார். அதாவது தமிழ்நாடு அரசியலுக்கு எது நல்லதுன்னா கேரளா பாணி தான், ரெண்டே ரெண்டு கூட்டணி இருக்கணும், ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், ஒரு கூட்டணி எல்டிஎஃப், இன்னொரு கூட்டணி யூடிஎஃப், எந்த கட்சி வேணாலும் அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் அடிப்படையில் எந்த கூட்டணியில் வேணாலும் சேர்ந்துக்கலாம்.
ஓகே. ம். ம்.
அப்படி இருந்தால் தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து வைப்ரண்டா மாறும்.
ம்.
இல்லைன்னா ஏதோ ஒரு கட்சியோட டாமினேஷன்ல தான் அது ஓடும். அது மேடையில எல்லாம் பேசுவார் அவர் அதை.
சரி, சரி, சரி.
ஆனா 98ல அதிமுக சீட் வாங்கி அவரே அந்த பாலிசியை கைவிட்டுட்டாரு. அதுக்கப்புறம் திமுக கூட்டணிக்கு வந்துட்டாரு. அதை பத்தி பேசுறதுக்கெல்லாம் இப்ப ஆளே இல்லை.
சரி.
இன்றைய தேதிக்கு வந்து தனி கட்சி ஆட்சியை நோக்கி தான் இருவரும் திராவிட கட்சிகளும் போகுது.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, மற்ற கட்சிகளுக்கான ஆதரவு என்பது பல்வேறு நிபந்தனைகளுக்கு உட்பட்டதா இருக்கு. இப்போ உதாரணமா காங்கிரஸ் கட்சி இந்த ஆட்சியில் பங்குங்கிற கோரிக்கையை முன் வைக்குமானா வைக்காது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு ஆல் இந்தியா பாலிடிக்ஸ்ல திமுக தேவை.
சரி, ஓகே. ம். கரெக்ட்.
அப்போ காங்கிரஸ் கட்சிக்கு இன்னைக்கு தமிழ்நாடு தழுவிய ஓட்டு வங்கி இருக்கு, குறையா இருக்கலாம்.
ம்.
ஆனா விசிகாவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ அந்த பாக்கெட் பேஸ்ட் ஓட்டு வங்கி தான் இருக்கு, தமிழ்நாடு தழுவிய ஓட்டு வங்கி கிடையாது.
சரி.
அப்ப அவங்க இப்படியான ஒரு கோரிக்கையை முன் வைக்க முடியாதுல்ல. போன தடவை அவங்க 6 சீட்டு கொடுத்துருக்காங்க, 4ல ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா.
இப்ப 4ல ஜெயிச்சிருக்கும் போது இந்த தடவை எவ்வளவு கொடுத்துட போறாங்க? அதே 6 தான் கொடுப்பாங்க திமுகல.
ம்.
அதிமுக கூட கொடுக்கலாம், பட் வின்னபிலிட்டி வந்து கொஸ்டினா மாறும்.
ம்.
அப்படின்னா திமுகக்கு என்னதான் சார் அப்போ என்னதான் நிலைப்பாடு அப்போ?
சரி, இது
அப்போ திமுக விட்டு வெளியே வர போறாங்க, அதிமுகவோட சேர்ந்தாலும் வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்னா மக்கள் நல கூட்டணி மாதிரி வேற ஏதாவது ட்ரை பண்ணுவாங்களா? இல்ல விஜயோட போகலான்னு நினைக்கிறாங்களா? எப்படி பாக்குறீங்க அப்போ அந்த அந்த அரசியலை?
நடப்பு அரசியலுக்கு ஏற்ற ஒரு உதாரணம் சொல்றேன், சொன்னா டக்குன்னு புரிஞ்சிடும் உங்களுக்கு.
சரி.
அதாவது அரசியல், வாக்கு அரசியல், குறிப்பா எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் சரிதான், கட்சிங்கிறது சாதாரண பன்னு மாதிரி தான்.
ம். ம். ரைட்டு. ம்.
பண்ணுக்குள்ள நீங்க கிரீம் வச்சாதான் கிரீம் பண்ணா மாறும். கிரீம் எதுன்னா கூட்டணி.
சரி. ஓகே.
அப்போ நீங்க கிரீம் பண்ணா மாறினா அது மதிப்பு கூட்டப்பட்ட பொருள். பண்ணுக்கு வேற வரி, கிரீம் பண்ணுக்கு வேற வரி.
ம்.
ஏன் வேற வரி வருது? மதிப்பு கூட்டப்பட்டதுனால.
ஆமா.
கூட்டணியுமே மதிப்பு கூட்டினா தான் அது வெற்றியை நோக்கி போகும்.
சரி.
மதிப்பு இழந்தா அந்த கூட்டணி பலவீனமா தானே தெரியும்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அப்போ திமுக கூட்டணி கிரீம் பண்ணா சாதா பண்ணாங்கிறது நீங்க சொல்ற மாதிரி திமுக பேர்ல இருக்கிற அதிருப்தி, ஒரு ஆட்சி பேர்ல இருக்கிற பிரச்சனை, ஆன்டி இன்குமென்சி, அதெல்லாம் ஓகே தான்.
ம்.
ஆனா அதிமுக பண்ணு தனியா, கிரீம் தனியா, அது தனியா கிடக்குது.
ஆமா. ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த இதுக்கு உண்டான வேல்யூ அதுக்கு இல்லை.
அதுக்கு இல்ல. சோ அதனால வந்து இங்கே ஓகே ரைட்.
ஒரு விஜய் வேற வராரு, 5 முனை போட்டின்னு இப்பவுமே தெரியுது களத்துல.
ஆமா. ஆமா. ம்.
5 முனை போட்டினா 30-35% ஓட்டு இருந்தா ஜெயிச்சிடலாம்.
ஆமா.
30-35% வாங்க ட்ரை பண்ணுவாங்க. இவங்க ஆர்குமெண்ட் என்னன்னா, என்னங்க இலங்கையின் புதிய அதிபர் போன தேர்தலில் 4% தான் வாங்கினாரு, இந்த தேர்தலில் அவர் 40% வாங்கியிருக்காரு, அதே மாதிரி நாங்களும் 40% வாங்குவோம் அப்படின்னு இவங்க ஆர்கியூ பண்றாங்க.
ம். ஆமா. ம்.
ஆனா அவர் எத்தனை வருஷமா பாலிடிக்ஸ்ல இருக்கிறாரு, எதுல இருந்து அவர் வந்தாரு, எப்படி இடதுசாரி இயக்கம், அவங்க ஃபாதர் யாரு, அந்த வரலாற்றை பார்க்க மறக்கிறாங்க.
ம். சார் நீங்க சொன்ன மாதிரி அதிமுக அப்படியே பிரிஞ்சு கிடக்குது. அவங்க ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இப்ப கூட வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி பிரிந்தவர்கள் பிரிந்தவர்கள் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு எடப்பாடியார். எப்படி சார் பாக்குறீங்க? ஒருவேளை லாஸ்ட் மினிட்ல வந்து இது இப்படியே சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல ஒரு ஒரு சினர்ஜியை கொண்டு வரலாம்னு நினைக்கிறாரா? இல்லாட்டினா வந்து அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்ல, சொல்றதுல உள்ள ஒரே ஒரு நியாயம் என்னால புரிஞ்சுக்க முடியுது. என்னன்னா, பிரிந்தவர்கள் இணைந்தால் அவர்களுக்கு என்ன பொறுப்பு கொடுப்பதுங்கிறதுல குழப்பம் இருக்கும்.
ம்.
காரணம், ரெண்டு லீடரும் வந்து அங்க ஓரளவுக்கு சீனியர் லீடர்ஸ் தான். சசிகலா அம்மா முன்னாள் பொதுச் செயலாளர், ops வந்து முன்னாள் முதலமைச்சர், அவரும் வந்து பெரிய பொசிஷன் இருந்தார், கோஆர்டினேட்டர்ல ஒரு கோஆர்டினேட்டரா இருந்தாரு.
ஆமா. ம்.
இப்படியான ஒரு நிலைமையில இவங்க ரெண்டு பேருக்குமான பொசிஷன் வந்து அது ஒரு பெரிய கொஸ்டின் தான். அது யாராலையுமே அதை தீர்த்து வைக்கவே முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். அப்ப அவங்க லோயர் பொசிஷனுக்கு வர தயாரா இருக்கிறாங்களான்னு தெரியல.
சரி.
ஓகே. ம்.
உதாரணமா இன்னைய தேதிக்கு அதிமுக அவைத்தலைவர் மாற்ற முடியாது.
ஆமா. ம்.
என்ன காரணம்னா தமிழ்மகன் ஹுசேன் இருக்காரு, சிறுபான்மை இனம் அவர்.
ம்.
அப்போ அதை மாத்தினா அது பெரிய கெட்ட பேர் வரும். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பொருளாளரை மாற்ற முடியாது, துணை பொதுச் செயலாளர்களை மாற்ற முடியாது, KP Munusamy இவங்கெல்லாம் இருக்காங்க.
ம். ம்.
அப்ப அமைப்பு செயலாளர்களை ஒருத்தரா மட்டும் போடலாம், இல்ல துணை பொதுச் செயலாளர்களை ஒருத்தரா போடலாம். அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் எப்படி தயாரா இருப்பாங்க?
தயாரா இருக்க மாட்டாங்க. இல்லாட்டா ஏதாவது ஒரு போஸ்ட்ட கிரியேட் பண்ண வேண்டியதுதான். ஸோ
இல்ல வேற எந்த போஸ்ட்டுமே உங்களுக்கு இதுக்கு மேல கிரியேட் பண்ண முடியாதுல்ல. அதிமுகவுக்கு பேசிக் கான்ஸ்டிடியூஷன் இருக்கே,
ஓகே. சோ அப்போ அது கடினம் தான்.
கான்ஸ்டிடியூஷன் சேஞ்ச் கொண்டு வரணும்.
ஆ.
அப்போ பொதுச் செயலாளர் அதிகாரம் பெற்ற இன்னொரு பொதுச் செயலாளர் கிரியேட் பண்ண முடியாது. அப்ப ரெட்டை இலைக்கு யாரு கையெழுத்து போடுறது, எத்தனை கையெழுத்து போடுறது?
ம்.
இதுல வந்து இது கொஞ்சம் கஷ்டமான பிரச்சனைன்னு தான் நானும் பாக்குறேன். நான் அதிமுக 72லேருந்து தெரியுங்க, கான்ஸ்டிடியூஷன் எழுதின காலத்துல இருந்து எனக்கு தெரியும், கான்ஸ்டிடியூஷன் என்னென்ன மாறுதல்கள் கொண்டு வரப்பட்டதுன்னு எனக்கு தெரியும்.
சரி. ம்.
அப்போ இயல்பாக அதிமுகல எந்த நிபந்தனையும் இல்லாத பிரிந்தவர்கள் கூடலாம்.
சரி.
அப்பவுமே சசிகலாமா டூர் போறாங்க, ops எங்க போய் அவங்கள பாக்குறாரு? எல்லாரும் இணையணும் இணையணும்ன்றாங்களே தவிர இணையணும்னு சொல்றவங்களே இணைய மாட்டேன்றாங்களேன்ற.
ம். <chuckles> சார் அப்போ அதிமுகவோட அரசியல் வாழ்க்கை எப்படிதான் சார் 2026க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அஸ்தமனம் ஆகுமா? காங்கிரஸ் மாதிரி?
இந்த 2026ல அவங்க ஒரு ஏதாவது ஒரு வகையில ஒரு முடிவுக்கு வருவாங்க.
எப்படி பார்க்குறீங்க? ம்.
இப்போ உடனே தேர்தல் வருதுங்க, உள்ளாட்சி தேர்தல்.
ஆமா. ம்.
இன்னைக்கு வந்து வாக்காளர் பட்டியெல்லாம் தேர்தல் ஆணையம், அதாவது மாநில தேர்தல் ஆணையம் கேட்டு மத்திய தேர்தல் ஆணையம் கொடுத்தாச்சு.
ம்.
திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை கையில கொடுத்தாச்சு.
சரி. ம்.
இனி அவங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்களுக்கெல்லாம் அனுப்புவாங்க.
ம்.
டிசம்பரோட பதவி காலம் முடியுது.
புரியுது. ஆமா. ம்.
ஸோ ஒன்று ஜனவரியில் புதுசாக வரணும், எல்லா 27 மாவட்டத்துக்கும் புதுசாக வரணும் குறைஞ்சபட்சம்.
ம்.
இல்லை பிற மாவட்டங்களுக்கு சேர்த்து மொத்தமாக நடத்தலாம்னு கவர்மெண்ட் முடிவு எடுக்கலாம்.
ம்.
அப்போ குறைஞ்சபட்சம் ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் வச்சாகணும், இல்லைன்னா நவம்பர் லாஸ்ட் வீக் வச்சாகணும் தேர்தலை.
ம். ம்.
மேட்டர் ஆஃப் ஒரு 1 month 1.5 months தான் இருக்கு.
ஆ.
அப்போ உள்ளாட்சி தேர்தல் ரொம்ப முக்கியம். 5 வருஷம் போஸ்ட்.
ஆமா.
இப்போ பேரூராட்சி தலைவர்களோ இல்லைன்னா அந்த பேரூராட்சி கூட ஒரு பெரிய பாயிண்ட், அது நகர்ப்புற உள்ளாட்சியில போய் சேர்ந்துரும்.
ம்.
ஆனா ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மாவட்ட குழு உறுப்பினர்கள், அது முக்கியமான போஸ்ட்.
சரி. ம்.
அப்போ இந்த கட்சிகள் வந்து பிரிஞ்சு நின்னா எல்லாத்தையும் திமுக அப்படியே அள்ளிட்டு போயிருமே.
ஆமாங்க. நிச்சயமா அள்ளிட்டு போயிடும். ஆமா. சோ இதுலயே ஒரு
5 வருஷம் லாஸ் வரும்.
ஆ. சரி. அப்ப இதுலயே ஒரு
5 வருஷம் லாஸ் வரும்ல. அடுத்த தேர்தலுக்கு இவங்க ஓட்டு கேன்வாஸ் பண்ணணும், செலவு பண்ணணும்.
ம். ஆமா.
ஊர் லெவல்ல ஓட்டு முக்கியம் இல்லைங்களா?
நிச்சயமா 100% சார். டவுட்டே கிடையாது. சோ அப்போ வந்து அதிமுகவோட ஃபியூச்சர் என்னன்றது இந்த இந்த உள்ளாட்சி தேர்தல்ல கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிய வரும் அப்படின்ற மாரி.
ஆமா, ஏன்னா சதவீதம் குறைஞ்சிரும். இப்போ ஆஸ் it இஸே குறைஞ்சிட்டே வந்து 20, 22 தான் இப்போ எஸ்டிமேட் போட முடியுது.
அ. ஆமா.
நமக்கே நல்லா தெரிஞ்ச விஷயம், ரெட்டை இலைக்கான செல்வாக்குங்கிறது கிராமப்புற பகுதிகளில்.
ஆமா.
கிராமப்புற பகுதிகளில் கட்சி ரெட்டை இலை வந்து அது அந்த வீரியத்தை இழக்கக்கூடாது.
ம்.
ஒருவேளை வந்து அவங்க 18% இறங்கிட்டாங்கனாலோ 16% இறங்கிட்டாங்களானோ ரொம்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப அழுத்தம் அதிகரிக்கும்.
சரி. ம். அப்போ வந்து அவர் வந்து அப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாரி பாக்குறீங்க. பட் அவரோட அந்த தலைமைக்கு வந்து ஏதாவது ஆபத்து வரும்ன்ற மாரியும் பாக்குறீங்களா? ஏன்னா வேலுமணிய சொல்றாங்க, தங்கமணிய சொல்றாங்க.
அது
அதுக்கு அது அந்த மாரி.
அதாவதுங்க, இந்த வேலுமணி பேர்ல போட்டிருக்கிற வழக்குல எல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை. என்ன காரணம்னா, இது இப்போ இந்த ரெய்டெல்லாம் விட்டு எத்தனையோ வருஷம் ஆச்சு, எந்த நடவடிக்கையும் எடுக்காம தான் இருந்தாங்க.
ம். ம்.
அதுல சம்மந்தப்பட்ட ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவருக்கு மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்புறம் இன்னொருத்தட்ட வந்து எல்லா ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்கி அவரும் இதுல பங்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் பேர்லயும் வந்து எதுலையுமே சேர்க்கல, அவர் பேரையுமே சேர்க்கல. அப்ப ஏதோ ஒரு கண்துடைப்புன்னு தான் நானே இதை ஃபீல் பண்றேன்.
சரி. ஓகே.
திமுக அரசாங்கம் உண்மையிலேயே சின்சியரா இருந்திருந்தா ஆரம்ப காலத்துல அவங்க எடுத்த நடவடிக்கைகளுக்கு தொடர் நடவடிக்கை எதுவுமே இல்லை, இன்க்ளூடிங்
ம். ஆமா. தனியா இதுவே போடுறேன்னு சொன்னாங்களே! தனியா வந்து
ஒண்ணுமே இல்லைங்க. தனியா அமைப்பு போட்டு விசாரிக்க போறோம் எதுவுமே இல்லை, இன்க்ளூடிங் கொடநாடு.
ம்.
அப்போ இயல்பாக திமுக வந்து எப்படி இதை கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு த்ரெட்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்.
த்ரெட்டு தான்.
சரி.
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வேலுமணி இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது.
சரி. ம்.
ஆனா அவங்களாலேயும் இதுல இருந்து வெளியில வர முடியாது. இவன் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அவங்க?
ம்.
சரி, அதிமுக அம்பரல்லா விட்டு யாருமே வெளியில போக மாட்டாங்கல்ல.
ஆமா. அது வந்து வாய்ப்பில்ல. கரெக்ட்.
சரி, அப்ப 2026 கட்சி தோத்தாலும் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்ப்போம் அப்படிதான் யாரும் நினைப்பாங்க. ஏன்னா கட்சியை விட்டு வெளியில போனவங்க என்ன பாடுபடுறாங்கிறது இப்ப எல்லாத்துக்கும் தெரியும். ops க்குங்க அப்பவுமே வச்ச காம்ப்ரமைஸ் ஃபார்முலா என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பெரிய பதவி நீங்க எடுத்துக்கங்க, ஒற்றை தலைமைக்கு போட்டோம்னா இவங்க எல்லாருமே போய் தான் சொன்னாங்க, அவர் தான் கேட்கல.
ம். ஆமா.
இப்ப திருப்பி உள்ள வர்றதுக்காக கஷ்டப்படுறதுங்கிறது அனைவரும் பார்த்ததுதான். சசிகலாமாவது அவங்க லீகல் ரீசன்ஸ்னால வெளியில போனாங்க.
ஆமா. வேற வழி இல்லாம போனாங்க.
ops அவரா தானே போனாங்க, அவரா தானே போனாரு.
ம்.
சரி, போனவர் போனாரு.
ஆமா.
ஒரு போட்டி பொதுக்குழு நடத்துறது, ஒரு ரெட்டை இலைக்கான கிளைம் போடுறது, அதுலயாவது அவர் வந்து ஸ்ட்ராங்கா செயல்பட்டாரா?
ம்.
ஒண்ணுமே செயல்படலைங்க. தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அதை தாண்டி வேற என்ன பண்ணாரு அவரு?
ஒண்ணுமே பண்ணல சார். சுத்தமா.
ஒண்ணுமே பண்ணல.
ஆமா.
அதிமுகவோட அபிஷியல் கேண்டிடேட்டை எதிர்த்து வேற ராமநாதபுரத்துல போட்டி, ரெட்டையில சின்னத்தை எதிர்த்து வேற தனி சின்னம், நிறைய பொலிட்டிக்கல் பிளண்டருங்க அவரு.
ம். ம். ஓகே.
ஏங்க, இவ்வளவு வருஷம் அவரு துணை முதல்வர், இவ்வளவு தூரம் கட்சியில சீனியர், அவரோட சேர்ந்து வெளியில வந்தது மொத்தம் 3 எம்எல்ஏ, மொத்தம் 4 பேர் இருக்காங்க அந்த குரூப்ல.
சீனியர்.
அதுல 2 பேர் வந்து எப்பனாலும் அதிமுகவுக்கு திரும்பிடுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ம். ம்.
எத்தனை பொதுக்குழு உறுப்பினர்கள் போனாங்க, எத்தனை செயற்குழு உறுப்பினர்கள் போனாங்க, எத்தனை அமைப்பு ரீதியாக பலம் வாய்ந்தவர்கள் எத்தனை பேர் ops போனாங்க, ops போனவங்க வேற எல்லாரும் ரிட்டர்னிங்.
<laughs> சரி, ரைட். ம்.
அப்படிங்கும்போது அவரே ஒரு தனிமரம் மாறாரு. அரசியல்ல வந்து இப்படியான ஒரு நிலைப்பாடு எடுத்தா அடுத்த கட்டம்லாம் போகவே முடியாது.
ம். ஆனா வந்து இன்னும் அவர் பலமா தானே சார் இருக்கிற மாதிரி ஒரு தோரணை இருக்கு. ஏன்னா வந்து அதிமுக வந்து இன்னைக்கு வந்து தென் தமிழகத்துல பலத்த அடி.
அதாவது வந்து நிறைய இடத்துல டெபாசிட் போற அளவுக்கு போயிடுச்சு.
உண்மைதான். ops வந்துட்டாப்ல எல்லாம் வந்து சரியாயிருமா?
ஒருவேளை ஒரு உத்வேகம் பெறலாம்.
ஏங்க அந்த காலகட்டத்திலேயே வந்து அவருக்கு ஒண்ணு அப்படியான ஒரு செல்வாக்கு கிடையாது. எக்ஸப்ட் தேனி இந்த மாதிரியான சில இடங்களை தவிர செல்வாக்கு இருந்திருந்தா இந்த குரூப் எல்லாம் ops அணிவகுத்திருப்பாங்கல்ல.
ம்.
அதிமுக ஒரு சிக்கல் வரும்போது, ஆர்கனைசேஷன் ப்ராப்ளம் வரும்போது ops வந்து ஒரு அதாவது எப்படி எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தோட முக்கியமான ஒரு தலைவர் இல்லையா?
ம்.
இப்ப அவருக்கு பின்னாடி அந்த மண்டலத்தை சேர்ந்தவங்க அணிவகுத்து நின்னாங்கல்ல.
ஆமா. ம்.
அப்படி இவர் தென் தமிழகத்தோட முக்கியமான தலைவராக இருந்திருந்தா அங்க இருக்கிறவங்க இவர் பின்னாடி அணிவகுத்து நின்றுப்பாங்கல்ல.
ம்.
அந்த இடம் அவர் வீக் ஆயிட்டாருங்க.
சரி, ரைட்.
அப்பதான் அது உண்மையான த்ரெட்டா இருக்கும். பார், எனக்கு பின்னாடி இத்தனை பேர் நிக்கிறாங்க, என் தம்பிகளை பார், படைபலத்தை பார், எல்லாரும் வந்து ராதா கஜா துறக பதாதிகளா நிக்கிறாங்க.
ம். ரைட்.
அப்படியான ஒரு இது வரல. சசிகலாமாவுக்கே அது வரல. சுற்றுப்பயணம் போயிட்டே இருக்காங்க, அவ்வளவுதான்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.